பாகிஸ்தானோட நியூக்ளியர் வெப்பன்ஸை உடனடியாக டிஸ்மேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு. இந்த கோரிக்கையை முன்வைத்தவர்கள் யார், இந்த கோரிக்கையை முன் வச்சதுக்கான நோக்கம் என்ன அப்படின்றத தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாகிஸ்தான் கிட்ட இருந்து சுதந்திரம் கிட்ட நீண்ட காலமாக பலோச் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. பலோச் மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மிர் யார் பலோச் அப்படின்றவர் தான் இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கார். இது அவர் சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்க்கலாம். சில நாட்களுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒரு டிஃபென்ஸ் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுக்கிட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு சொன்னால், சவுதி அரேபியா மேலேயோ அல்லது பாகிஸ்தான் மேலேயோ மூன்றாவதாக ஒரு நாடு தாக்குதல் நடத்தினா அது இரு நாடுகள் மீதும் போர் தொடுத்ததற்கு சமம், இரு நாடுகளும் ஒன்று சேர்ந்து பதிலடி தரும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தில் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் கையெழுத்து போட்டிருந்தது. இந்த ஒப்பந்தத்தை குறிப்பிட்டு தான் தற்போது இந்த கோரிக்கையை பலூச் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய மிரியார் பலோச் முன் வச்சிருக்கார். அவர் ஏன் வந்து இந்த கோரிக்கையை முன் வைக்கிறார் அப்படின்னு சொன்னால், பொதுவாக இந்த ஒப்பந்தம் எதற்காக கையெழுத்திடப்பட்டதுன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஹவுதிகளை அடக்குவதற்காகத்தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருந்ததுன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. அடிப்படையில் சவுதி அரேபியா மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளும் இந்த ஒப்பந்தத்தில் ஏன் கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஈரானினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய இந்த ஹவுதி அவர்களை அடக்குவதற்காக தான் இந்த ஒப்பந்தம் பயன்படும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஐநா சபையில் இந்த ஒப்பந்தத்தை ஆதரித்து ஈரானும் வந்து பேசியிருக்கு. ஸோ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஹவுதிகளை அடக்குவதற்காக இந்த ஒப்பந்தம் பயன்பட போவதில்லை அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான ரெவலேஷன் தெரிய வந்திருக்கு. ஸோ அப்போ இந்த ஒப்பந்தம் யாருக்கு எதிராக பயன்படும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல இஸ்ரேல் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேயே நியூக்ளியர் வெப்பன்ஸ் வைத்துள்ளதாக நம்பப்படும் ஒரே நாடு இஸ்ரேல் தான். அந்த இஸ்ரேல் சமீப காலமாக மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய நாடுகள் மீதும் கிட்டத்தட்ட தாக்குதல் வந்து நடத்திட்டாங்க. இதனால ஒரு இன்செக்யூரிட்டி அப்படின்றது இந்த மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ் இடையே எழுந்துள்ளது. ஸோ அதை போக்குவதற்காகத்தான் நியூக்ளியர் வெப்பன்ஸ் வைத்துள்ள பாகிஸ்தானை வந்து இவர்கள் ஸ்டேஜுக்குள்ளே கொண்டு வராங்க. இப்போ பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் இந்த ஒப்பந்தம் போட்டுள்ளதன் மூலமாக சவுதி அரேபியா மேலே எதிர்காலத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா பாகிஸ்தான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். அப்போ பாகிஸ்தானும் ஒரு நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட்டுன்றதுனால இஸ்ரேல் அவர்களை எதிர்கொள்வதில் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு யூகிக்கப்படுது. விஷயம் அதோட நிக்கல. பாகிஸ்தான் ஏற்கனவே பொருளாதார சிக்கல்ல தவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தங்களுடைய சிக்கலை போக்கிக் கொள்வதற்காக அவர்கள் ஈரானுக்கும் சரி, சவுதி அரேபியாவுக்கும் சரி, மேலும் பிற இஸ்லாமிய நாடுகள், துருக்கி மாதிரியான நாடுகளுக்கும் தங்களுடைய அணு ஆயுதத்தை ஏற்றுமதி செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி மிரியார் பலோச் அவர்கள் ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறார். அப்படி அவர்கள் வந்து இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா, துருக்கி, ஈரான், பாகிஸ்தான், சவுதி இவர்கள் எல்லாருமே நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட்டாக மாறிடுவாங்க. அப்படி மாறும் பட்சத்தில் அது இஸ்ரேலுக்கு மட்டும் எதிராக இருக்காது, இந்தியா, யூரோப், இஸ்ரேல், யூஎஸ்ஏன்னு அனைத்து நாடுகளுக்கும் அது எதிராகத்தான் இருக்கும். இந்த கூட்டணியில் சைனாவும் சேர வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய கூட்டணி வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் அது வந்து வேர்ல்டு ஆர்டருக்கே வந்து ஒரு மிகப்பெரிய குந்தகத்தை விளைவிக்கும். அதனால தான் பாகிஸ்தானினுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸை உடனடியாக டிஸ்மேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க.